அபார தெய்வ பக்தி, தர்மம், சிந்தனை, உயர்ந்த ஒழுக்கம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இதுவரை 5ல் இருந்து உங்கள் ராசியை பார்த்த கோச்சார குரு உங்களுக்கு அதிக தெய்வ சிந்தனைகளையும் இறை வழிபாடுகளிலும் ஈடுபட வைத்திருப்பார். தொழிலில் நெருக்கடியான சூழலை ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் தந்திருப்பார். பல இடர்பாடுகளுக்கு மத்தியிலும் உங்கள் கண்ணியம் கோச்சார குருவால் காக்கப்பட்டு உங்கள் மீதுள்ள மரியாதை அதிகரித்திருக்கும். இந்த அமைப்பில் 2024 பிறக்கும் தமிழ் புத்தாண்டான குரோதி வருடத்தில் என்ன பலன்கள் நடக்கும் என்று பார்க்கலாம். வருட ஆரம்பத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மையை ஏற்படுத்தி தரும். அதே சமயம் புதிய கடன்களையும் 6இல் சஞ்சரிக்கும் கோச்சார குரு ஏற்படுத்தி விடுவார். உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு குரு பார்வை இருப்பதால் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கூடும். புதிய வழிகளில் வருமானம் தேடும் ஆர்வம் அதிகரிக்கும். வருமான அதிகரிப்பும் உண்டு. புதிய வேலை கிடைக்கும். கோச்சார குரு உங்கள் தனஸ்தானமான 2ஆம் இடத்தை பார்வை செய்வதால் வருமானத்திற்கு குறைவில்லை. அதே சமயம் விரயஸ்தானமான 12ஆம் இடத்தையும் குரு பார்ப்பதால் பணம் வரும் அளவிற்கு விரயங்களும் உண்டு. எனவே முடிந்தளவு கையில் அல்லது பேங்க் அக்கவுண்டில் பணம் வைத்துக் கொள்ளாமல் முதலீடு செய்துவிடவும் தப்பித்து விடலாம். கடந்த ஒரு வருட காலமாகவே உங்கள் ராசிக்கு 3இல் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் முயற்சிகளில் தாமதத்தை ஏற்படுத்தினாலும் வெற்றியை தரும் உபஜயஸ்தானத்திலேயே இந்த வருடமும் சஞ்சரிப்பதால் அனைத்து விஷயங்களிலும் கடும் முயற்சிக்கு பின் வெற்றி கிடைக்கும். இளைய சகோதர சகோதரி வழியில் ஆரோக்கிய குறைபாடுகளோ அல்லது அவர்களுடன் மனஸ்தாபமோ உருவாகலாம். புதிய சொத்துக்கள், கார், வீடு வாங்கும் ஆசையை உங்கள் 4ஆம் இடத்தில் உள்ள ராகு ஏற்படுத்துவார். அல்லது ஏற்கனவே இந்த வருட ஆரம்பத்தில் பெரிய அளவிலான சொத்துக்கள் கடன் மூலம் வாங்கியிருப்பீர்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்திருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்திற்கு பிறகே நல்ல செய்தி கிடைக்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கோச்சார ராகு தரும் வாய்ப்புகளும் உள்ளது. மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் குறைவாக இருக்கும். வீடியோ கேம், விளையாட்டு, கெட்ட சகவாசம் அமையும் வாய்ப்புகள் அதிகம். எனவே கவனமாக இருக்கவும். உங்கள் பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானத்தை சனி பகவான் கடந்த ஒரு வருடமாக பார்வை செய்கிறார். இது அடுத்த வருடம் மார்ச் வரை நீடிக்கும். குழந்தைகளுக்கு உடல்நல குறைபாடுகள் வந்து நீங்கும். குலதெய்வ வழிபாடுகள் செய்வது சிறப்பு. பங்கு சந்தையில் ஈடுபட நினைக்கும் தனுசு ராசி அன்பர்கள் நீண்ட கால முதலீடு செய்யும் அமைப்பில் முதலீடுகள் செய்தால் நல்ல வருமானம் கிடைக்கும். உங்கள் 6ஆம் இடத்தில் கோச்சார குரு சஞ்சாரம் செய்வதால் புதிய வேலை அமையும். வேலைப்பளு கூடும். உங்கள் மேல் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். இதனால் அதிக வேலையையும் உங்களை நம்பி ஒப்படைத்து வேலை பளுவை அதிகரித்து விடுவார்கள். இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு சமயத்தில் உங்கள் மேனேஜர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். உங்கள் 6ஆம் இடத்தில் கோச்சார குரு சஞ்சாரம் செய்வதால் புதிய வேலைகள் அமையும். வேலை பளு அதிகரிக்கும். அதிக வேலையையும் உங்களை நம்பி ஒப்படைத்து வேலை பளுவை உங்கள் அதிகாரிகள் அதிகரித்து விடுவார்கள். இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு சமயத்தில் உங்கள் மேனேஜர் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார். அதிகமாக சாப்பிடும் அமைப்பை 6இல் உள்ள குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் உங்கள் எடையும் கூடும். உணவு பழக்கத்தை கட்டுக்குள் வைத்திருக்கவும். உங்கள் மனைவி நண்பர்கள் வழியில் சுப செலவுகள், மங்கள நிகழ்வுகள் உண்டு.
நீண்ட தூர சுற்றுலா செல்லும் வாய்ப்புகளும் இந்த வருடம் உண்டு. உங்கள் அஷ்டமஸ்தானத்தை கோச்சார கேது பார்வை செய்வதால் கோர்ட் கேஸ், வம்பு வழக்குகளில் தொந்தரவுகள் குறையும். உங்கள் எதிரிகளின் கை அடங்கியே இருக்கும். உங்கள் பக்கம் நியாயம் இருப்பின் வரும் மார்ச் 2025க்குள் உங்கள் வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். ஆன்மீக ஸ்தல யாத்திரைகள் செய்யும் எண்ணம் ஏற்படும். குறிப்பாக பாத யாத்திரை, சபரிமலை, பழனி பாத யாத்திரை, அறுபடை வீடு யாத்திரை போன்ற ஆன்மீக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் எண்ணங்களும் வாய்ப்புகளும் அதிகபட்சம் வந்து உங்களுக்கு நன்மை தரும். உங்கள் ஜீவனஸ்தானத்தில் உள்ள கேது கிடைக்க வேண்டிய இடமாற்றத்தில் தடைகளை கொடுத்தாலும் பிரச்சனைகளுக்கு பிறகு நீங்கள் விரும்பிய நல்ல இடமாற்றம் தானாக அமையும் வாய்ப்பை மே மாதம் நடைபெறும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். கடந்த ஒரு வருடமாகவே தூக்க குறைபாடு அல்லது அளவுக்கு அதிகமான தூக்கம், அசதி, சோம்பல் போன்ற விஷயத்தால் தவித்துக் கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் 12ஆம் இடத்திற்கு சனி பகவானின் 10ஆம் பார்வை விழுவதால் இந்த வருடம் முழுவதும் இதே நிலை தொடரும். இதற்கான பரிகாரமாக அதிகாலையில் எழுவதும் பிரதிவாரம் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு செய்வதும் நல்ல பலன் தரும். ஆக மொத்தம் இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தையும் வேலை மாற்றங்களையும் சம்பள உயர்வையும் தரும் அமைப்பில் இருந்தாலும் உங்கள் வெற்றி கடும் முயற்சிக்கு பின்பே கிடைக்கும் என்பதை கோச்சார சனியும் கேதுவும் உறுதி செய்கிறார்கள். எனவே தனுசு ராசிக்காரர்கள் தினசரி பிள்ளையாரை வழிபட்டு தங்களது வேலையை தொடங்குவதும், வாரம் ஒரு முறையேனும் பிள்ளையாருக்கு சிதறு தேங்காய் போடுவதும், வாரம் ஒரு முறையாவது சிவாலயத்தில் நடை சாத்தும் முன் நடைபெறும் பள்ளியறை பூஜையில் கலந்து கொள்வதும் நிம்மதியான தூக்கத்தையும் தரும். மேற்கண்ட இந்த குரோதி வருட பலன்கள் அனைத்தும் பொதுவான பலன்கள். அவரவருடைய சுய ஜாதகத்தின்படி மேற்கூறிய பலன்கள் சற்று மாறுபடலாம். எனவே மேலும் துல்லியமான பலன்கள் வேண்டும் நபர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடரிடம் காண்பித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளவும். தனுசு ராசி அன்பர்களுக்கும் உலக தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.